Friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம வந்து இப்போ நல்லா பிள்ளைங்களுக்குலாம் லீவ் விட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. ஏன்னா வெளியிலையும் போக முடியல, பயங்கரமான வெயில். ஸோ வீட்டுக்குள்ளேயே நம்ம பிள்ளைங்க இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஈவினிங் ஸ்நாக்காக நம்ம செஞ்சு கொடுக்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஆயில் இல்லாமல் நம்ம செய்ய போகிறோம். வாங்க என்ன பண்ணுறேங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரவை வந்து ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் மிக்சிங் பவுலில் மாற்றிக்கோங்க. சின்ன கப்புக்கு ஒரு கப் ரவை. அப்புறமா வந்து கண்டிப்பாக ஒரு புளிப்பு டேஸ்ட் வரணும். வெறுமனே நம்ம போட்டால் நல்லா இருக்காது. அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கப்புக்கு அரை கப். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்பூன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் இருக்கும். நம்ம தயிர் தயிர் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டு முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் அந்த ரவை எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கிண்ணத்துலேயே ஒரு கிண்ணம் தண்ணி எடுத்துகிட்டு அதையும் இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா கலக்கிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ரவை எப்போவுமே நம்ம கொஞ்சம் நேரம் நல்லா ஊறி எடுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா நமக்கு வந்து என்ன ஆகுனா அந்த தண்ணியெலாம் உள்வாங்கி ரவை நல்லா ஊறட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ரவையை ஊற வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் குக்கரில் இந்த மாதிரி ரெண்டு மீடியம் சைஸு உருளைக்கிழங்க நான் வேக வச்சு எடுத்துருக்கேன். அதை நீங்கள் எடுத்து முதல்ல போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கையை வச்சு நம்ம ஸ்மாஷ் பண்ணாலே நல்லா வந்து நமக்கு மசிஞ்சிடணும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் குட்டி வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு நம்ம இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு. கொஞ்சமாக காரத்துக்கு நீங்கள் பச்சை மிளகாய் போட்டோம்னா போட்டுக்கோங்க. சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா காரத்துக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வாசனைக்காக கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கை வச்சோ இல்லைனா ஒரு உங்களுக்கு கை வச்சு பிசைய பிடிக்காதுன்னு சொன்னால் நல்ல ஒரு ஸ்பூன் வச்சு கரண்டி வச்சு நல்லா போட்டு கிளறி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி கிளறி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ நம்ம ரவை அந்த தயிர் போட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மிக்ஸு பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிட்டு நல்லா வந்து உங்களுக்கு ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது பார்த்தீங்களா. அப்படி போட்டு நல்லா ஒரு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சியில் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதை அதை எடுத்துகிட்டு இது பாருங்கள், இதுவே கொஞ்சம் நல்லா தண்ணியாக தான் இருக்குது. அதனால் நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சமாக வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் இந்த இதை கழுவி ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிட வேண்டாம். இதே வந்து உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்குது கன்சிஸ்டன்சி. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கழுவி எடுத்துக்கலாம்.
இப்போ இது கூட வந்து நம்ம கா அதாவது வெறும் பச்சை மாவாக இருக்க மாதிரி இருக்குல்ல, நமக்கு டேஸ்ட் வர்றதுக்காக கொஞ்சம் காரத்தூள், உப்பு ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக காரம், இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஃப்ளேவர் கொடுக்குறதுக்காக கொத்தமல்லி இலையை நம்ம இது கூட கட் பண்ணியிருக்கோம். கொஞ்சோண்டு கட் பண்ணி கொத்தமல்லி இலையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு தோசை தவா வந்து இப்போவுமே அடுப்பில் வச்சுட்டேன் பாருங்கள். தோசை தவாவில் ரொம்ப சூடாக வேண்டாம், லைட்டாக சூடாகினா போதும். ரொம்ப சூடாயிட்டுனா வந்து மாவு ஊற்றும் போது உங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஒட்டிட்டு வந்துடும். இப்போ கொஞ்சமாக கரண்டியில் எடுத்துகிட்டு போட்டு இந்த மாதிரி நைஸாக நீங்கள் தேய்ச்சி விடுங்க, சூப்பராக வரும். இது நான்ஸ்டிக் தவாங்கிறதுனால நான் எண்ணெய் எதுவுமே தேய்க்கல. நீங்கள் சாதாரண தோசைக்கல்லாக இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம வந்து சிம்லேயே தான் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சோன்னே கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாவு வந்து உங்களுக்கு வந்து கலர் மாறிடும் பாருங்க. அது கொஞ்சம் எலும்புனோடனே நம்ம மாற்றி போட்டு அதை எடுத்துடலாம். இதுதான் நமக்கு வந்து உள்ள ஸ்டஃபிங் வைக்க போகிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து மேலே உள்ள லேயர் தான் உங்களுக்கு ஷீட்டு. இந்த மாதிரி பாருங்கள், ஃபுல்லாகவே நமக்கு பார்த்தோன்னே அந்த கலர் சேஞ்ச் ஆகிறதே உங்களுக்கு தெரியும். இந்த டைமில் மெதுவாக நம்ம வந்து எடுத்து மாற்றி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக நமக்கு லேயர் ரெடி ஆகிடுச்சா. இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நம்ம எடுத்து வச்சுட்டு அந்த ஃபில் பண்ணி நம்ம வந்து ஸ்டஃபிங் வச்சு நம்ம எப்படி பண்ணணும்னு உடனே பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து நமக்கு வெந்துடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்தது அதே மாதிரி சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா ஸ்டவ் சிம்மில் இருக்கட்டும். கொஞ்சமாக மாவு எடுத்தால் போதும். இந்த மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் ஹையில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு கரெக்டாக ஊற்றுறதுக்கு வராது. அதனால் கொஞ்சம் நல்லாவே சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஷீட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து இது வந்து ஃப்ரண்ட் சைடு, இது பேக் சைடு. ஓகே, நம்ம இந்த மாதிரி பேக் சைடில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் தான் முதல்ல வந்து நமக்கு போட்டு காமிக்கிறதுக்காக வீடியோக்கு, அதுக்கப்புறமா மீதி எடுத்துக்கிறேன். இப்போ அதே மாதிரி நான் வந்து பொரிச்செலாம் எடுக்க போகிறதில்ல, சும்மா ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதனால் கொஞ்சம் சூடானோடனே ஒரு மூணு ஸ்பூன் தான் உங்களுக்கு எண்ணெய் தேவைப்படும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக்கில் போட்டதுனால ஒரு பிட்டு கூட நான் எண்ணெய் ஊற்றவே இல்லைனோ. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஸ்டஃபிங்கை வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் நிறையவே பொட்டேட்டோ வைக்கலாம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு பொட்டேட்டோ வந்து ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், ஈஸியாக நீங்கள் செய்ய வேண்டியது. இது ஒன்றும் நீங்கள் வந்து போட்டு எதுவும் பேஸ்ட்லாம் பண்ணணுன்னே கிடையாது. ஜஸ்ட் இந்த பாருங்க, இதை போட்டு அமுக்கி விட்டீங்கனாலே நின்றுக்கும். அவ்வளோதான். இதை மாதிரி நம்ம ஈஸியாக நாளே நம்ம வந்து செஞ்சிடலாம். இப்படி என்ன ஷேப்லனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதை வந்து போட்டு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். எவ்வளோ ஈஸியாக பண்ணிடலாம் பாருங்கள். இதுக்குள்ளே இங்கே சூடாக ஆரம்பிச்சிச்சு. ஆயிலை பாருங்கள், நான் நிறையாலாம் ஊற்றலை, ஆயில் காலி.
இந்த அளவுக்கு போதும். போட்டு சூடாகிட்டு இருக்கட்டும். டக் டக்குன்னு நம்ம போட்டு எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு இந்த மாதிரி நம்ம வந்து போடுறதுக்கு. அவ்வளோதான். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி பேக் சைடில் உள்ள வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வந்து வெளியில் வராமல் இருக்க மாதிரி இருக்கும். பாருங்க, வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அதே இதில் வச்சுக்கோங்க. மாற்றி போட வேண்டாம். அது நல்லா வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகி ப்ரௌன் கலர் ஆனப்புறமா நம்ம மாற்றி போட்டுக்கலாம். இதே இது என்ன பண்ணலாம் தெரியுமா, இன்னும் கொஞ்சம் ரிச்சாக பண்ணணும்னா நான் என்ன பண்ணலாம், எக் இருக்குது பார்த்தீங்களா, எக்கு நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுலேயும் கொஞ்சம் மத்தல் தூள், ம உப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டு அதில் டிப் பண்ணி நீங்கள் இன்னும் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரே எக்கில் நீங்கள் செய்கிறீங்க ரெசிபி நீங்கள் சொல்லிடக்கூடாதுங்கிறக்காக தான் இன்றைக்கி உங்களுக்கு சிம்பிளாக இருக்குது. மீதி இருக்கிறத நான் அந்த மாதிரி தான் நான் போட்டு எடுக்க போகிறேன். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து எக்கெலாம் யூஸ் பண்ணாதவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது ரெடி ஆகிட்டு இருக்கணும். அதுக்குள்ளே நான் இப்போ கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி நம்ம கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரொம்பவே லைட் வெயிட் சாரீ. சம்மருக்கு நிறைய பேர் சொல்கிறது லைட் வெயிட்டாக கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்ததுனால நான் நம்ம லைட் வெயிட் சாரீ ரொம்ப லைட் வெயிட் தான் நம்ம சொல்லணும். கட்டியிருக்கதே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தின்னு எதுவும் கிடையாது, ஃபுல்லாக இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பிளெயின் ப்ளவுஸு, இந்த ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி அது என்ன அந்த பார்டருக்கு இந்த மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து சிக்ஸ் மீட்டர்ஸ் தான், வித் ப்ளவுஸ் சிக்ஸ் மீட்டர்ஸ் இருக்குது. சாரியோட ரேட்டு ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ். யாருக்காவது வேணும்னா W W W dot Glad Fashions dot காமில் போய் நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம மாற்றி போடலாம். நான் ரொம்ப சிம்மில் தான் போட்டிருக்கேன், கொஞ்சம் கூட அதை வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி ப்ரௌன் ஆனோடனே அடுத்த பக்கத்துக்கு நீங்கள் மாற்றி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இன்னொரு தடவை ரெண்டு பக்கம் மாற்றி போட்டு நல்ல brown colour, golden brown colour வந்தோடனே நம்ம எடுக்க போகிறோம். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பாருங்கள், ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு இந்த மாதிரி நல்ல அழகான ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துட வேண்டியது. இது மட்டும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். பார்க்கும் போதே உங்களுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எக் பஃப்லாம் செய்வாங்கல்ல அந்த மாதிரி ஒரு லுக் வருதா? இது வெஜிடேபிள் பஃப் மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செய்யுங்க. நான் இப்போ ஒன்றே ஒன்று உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காமிக்கிற பாருங்க. இது வந்து நம்ம சைடில் சாஸ் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். சாஸ் வச்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும்.
இப்போ நான் ஒன்றே ஒன்று எடுத்து டேஸ்ட் பார்க்குறேன். அதுக்கு அடுத்து நான் போடுறது வந்து எக்கில் தான் போட போகிறேன். செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்கும்போது. இதை வந்து சாஸ் வச்சுக்கோங்க சைடில்.
ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஓ, நல்லா சுட சுட இருக்கு. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிடுங்க பிள்ளைங்களுக்குலாம் கொடுக்கும்போது. நான் வந்து வீடியோக்காக கொஞ்சம் அவசரமாக எடுத்துட்டேன், அவ்வளோதான். மற்றபடி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்க வந்து ஒன்றுன்னு சாப்பிட மாட்டாங்க, நாலு அஞ்சுன்னு உங்கள் பிள்ளைங்க போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.